வணக்கம், welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் வருகின்ற மே மாதம் ஏழாம் தேதியன்று நடைபெற இருக்கின்ற செவ்வாய் பெயர்ச்சியில் எந்த ராசிகளுக்கு மிகப்பெரிய யோகங்கள், நற்பலன்கள், அதிர்ஷ்டங்கள், வெற்றிகள் கிடைக்கும் என்பதை காணவிருக்கிறோம். பன்னிரண்டு ராசிகளிலே பொதுவாக யுத்த கிரகம் என்று அழைக்கப்படுகின்ற ராசிக்கு அதிபதிதான் செவ்வாய் பகவான். மேஷத்திற்கும் விருச்சகத்திற்கும் எந்த ஒரு செயலையும் துணிச்சலோடும் மிக சிறந்த அசாதாரணமான தைரியத்தோடும் செயல்படக்கூடியவர் தான் செவ்வாய் பகவான். ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சியாகவோ உச்சமாகவோ குருவோடு சேர்க்கை பெறுவதோ மிகப்பெரிய நற்பலன்களும் பராக்கரம் செய்யக்கூடிய தைரியமும் துணிச்சலும் துணிவே துணை என்கின்ற மனோபாங்கும் இயற்கையாகவே இருக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சியாகப்பட்டது மே மாதம் ஏழாம் தேதி முதல் ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை நடைபெறுகின்றது. வருகின்ற மே மாதம் ஏழாம் தேதி முதல் ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை நடைபெறுகின்ற செவ்வாய் பெயர்ச்சியாகப்பட்டது. இதுவரை ரிஷபத்தில் இருந்த செவ்வாய் பகவான் மே மாதம் ஏழாம் தேதி அன்று ரிஷபத்தில் இருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். பொதுவாக மிதுனம் என்பது புதனுடைய வீடு. அங்கு அவர் ராகுவோடு சேர்க்கை பெறுகிறார். மேலும் தன்னுடைய பகை வீட்டில் அமர்கிறார். தன்னுடைய பகை கிரகமான சனீஸ்வரருடைய பார்வையும் பெறுகிறார். பொதுவாக சனியும் செவ்வாயும் ஒருவர் ஒருவர் சேர்ந்து கொண்டாலும் அதே சமயத்தில் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் பலவிதமான கெடுபலங்கள் ஏற்படும் என்றாலும் பலவிதமான பிரச்சனைகள், விபத்துக்கள் இவையெல்லாம் இயற்கையான சீற்றங்கள் ஏற்படும் என்றாலும் இந்த குறிப்பிட்ட நான்கு ராசிக்கு மிகுதியான நற்பலன்கள் ஏற்பட இருக்கின்றது. மற்ற ராசிகளை பொறுத்தவரை நீங்கள் முருகப்பெருமானை தொடர்ந்து வணங்க வர வேண்டும். எந்த ஒரு செயல் செய்கின்ற பொழுதும் சற்று எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். நெருப்பு சம்பந்தப்பட்ட, மின்சார சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சனியும் செவ்வாயும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வதும் ராகுவோடு செவ்வாய் சேர்க்கை பெறுவதும் சரியான சால சிறந்த நிலை இல்லை என்றாலும் இந்த நான்கு ராசிகள். முதலாவது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு யோகாதிபதி யார் என்றால் அது செவ்வாய் பகவான். நான்காம் இடம் என்கின்ற ஒரு கேந்திரத்திற்கும் ஒன்பதாம் இடம் என்கின்ற ஒரு பாக்கியத்திற்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் லாபஸ்தானமான பதினோராம் இடத்தில் வருவது மிகப்பெரிய நற்பலன்கள், யோக பலன்கள் கிடைக்கப்பெறும்.
பொதுவாக செவ்வாயாகப்பட்டவர் எப்பொழுதும் சூரியனும் நட்போடு இருக்கக்கூடியவர், நன்மைகள் செய்யக்கூடியவர். மேலும் யோகாதிபதி என்கின்ற அடிப்படையிலே செய்கின்ற செயலில் எல்லாம் வெற்றிகள் கிடைக்கும். மிகப்பெரிய தன லாபத்தை பெறுவீர்கள். எந்த ஒரு செயலையும் துணிச்சலோடு செயல்பெறுவீர்கள். அதே சமயத்தில் கோபத்தை சற்று கட்டுப்படுத்த வேண்டும். செவ்வாயுடைய பார்வையான நான்காம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் என்கின்ற வாக்குஸ்தானத்தை பார்ப்பதனால் வாக்கிலே கடினம் இருக்கும். எந்த ஒரு செயலையும் அவசர கதியாக செய்யாமல் நிதானமாக செயல்பட்டு வந்தீர்கள் என்றால் உங்களுடைய வியாபாரம், தொழில், உத்தியோகத்தில் மிகப்பெரிய நன்மைகள் இருக்கும். அதே சமயத்தில் உடல் நலத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நான்காம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் பகவான் பதினோராம் இடம் என்ற லாபஸ்தானத்தில் அமர்ந்தாலும் சனியோடைய பார்வையை பெறுகிறார். சிம்மராசிக்கு ஆறாம் இடம் என்கின்ற ரண ருண ரோக சத்துருஸ்தானத்துக்கு அதிபதி. ஆறாம் இடம் என்பது நோய்களை குறிக்கக்கூடிய இடம். சுகஸ்தானாதிபதியான செவ்வாயை சனி பார்வை செய்வதனால் உடல் நலத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இரத்த கொதிப்பு இருக்கின்றவர்கள் அதற்கான தகுந்த சக்கரை எச்சரிக்கையான முன்னெச்சரிக்கையான சிகிச்சைகள் எடுத்துக்கொள்வது நல்லது. எந்த விஷயத்தில் கோவப்படாமல் இருந்தீர்கள் என்றால் சிம்மராசிக்கு முதல் தரமான அற்புதமான யோக பலன்களை எல்லாம் செவ்வாய் பகவான் உங்களுக்கு அருள்வாய்ப்பார். அதற்கு அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்தவரை உங்களுடைய ராசியாதிபதியான புதனுக்கு ஜென்ம பகை செவ்வாய் என்றாலும் உங்களுடைய ராசி அதிபதியான புதனுடைய மற்றொரு வீட்டில் செவ்வாய் அமர்வது, அது பத்தாம் இடமான தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தில் அமர்வது வெற்றிகள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவே இருக்கும். திடீர் யோகம் அமைய பெறக்கூடிய ஒரு திடீர் வாய்ப்பு கிடைக்கப்பெற்று அவற்றினால் ஏற்றமும் மேன்மையும் பெறக்கூடிய ஒரு யோக அமைப்பை நீங்கள் பெறுவீர்கள். எப்படி எனில் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியான சனீஸ்வர பகவான் செவ்வாயை பார்வை செய்வதும், சனியை போல் ராகு என்பார்கள், அந்த ராகுவோடு செவ்வாய் சேர்க்கை பெறுவதும், செவ்வாயை கட்டுப்படுத்தி அவர்கள் நற்விதமாக யோக பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். முயற்சிகள் எடுப்பீர்கள், அவற்றிலே வெற்றிகள் பெறுவீர்கள். தொழில் ரீதியாக, வியாபார உத்தியோக ரீதியாக உங்களோட முயற்சிக்கு சரியான சாதகமான பாதகமில்லாத ஒரு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவே கன்னிராசி அன்பர்களான உங்களுக்கு இருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக பார்க்கின்ற பொழுது மகர ராசி. மகர ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற செவ்வாய் எதிரிகள், சத்துருக்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகி, ஏழரை சனியால் இருந்து வந்த கெடுபலன்கள், போட்டிகள், பொறாமைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு நிலையாகவே ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற செவ்வாய் ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை பல நற்பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கின்றது. இவையெல்லாம் உங்களுக்கு சாதகமான ஒரு நிலையாகும், வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு நிலையாகும். தன வரவு திருப்திகரமாக, அதே சமயத்தில் உடல்நலத்தில் நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். பதினோராம் இடம் என்கிற லாபஸ்தானத்திற்கும் நான்காம் இடம் என்கிற சுகஸ்தானத்திற்கும் அதிபதியான செவ்வாய் உங்களுடைய லக் ராசியாதிபதியான சனிக்கு பகைகிரகம் என்றாலும் ஆறில் ஒரு பகைகிரகம் வந்தால் வெற்றிகள் கிடைக்கும் என்ற அடிப்படையிலே கோச்சார ரீதி ஆறில் அமர்ந்திருக்கின்ற அசுபகிரகங்கள் எப்பொழுதும் வெற்றிகள் கொடுப்பார்கள் என்ற அமைப்பிலே உங்களுக்கு மேன்மையும் யோகத்தை பெறக்கூடிய நிலை இருக்கின்றது.
அதற்கு அடுத்தபடியாக மேஷ ராசி. மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். ராசியாதிபதி மூன்றிலே, அது மூன்றில் அமர்ந்திருக்கின்ற ராகுவோடு சேர்க்கை பெறுவது முயற்சி, தைரியம், வெற்றி இவையெல்லாம் உங்களுக்கு மிக சாதகமாக, மிக மிக வேகமாக, எதிர்காலத்துக்கு மிக உதவிகரமாக இருக்கக்கூடிய அடித்தளம் போடக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய யோக மாதமாகவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கின்றது. ராகுவாகப்பட்டவர் மிக பலமாக இருப்பதனால் எல்லாவற்றிலும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இந்த நான்கு ராசிகளான சிம்மம், கன்னி, மகரம், மேஷம் இந்த நான்கு ராசிகளுக்கு மிக யோக பலன்களை கொடுக்கவிருக்கின்றது. மற்ற ராசிகள் என்று பார்க்கின்ற பொழுது செவ்வாய் ராகு சேர்க்கை, மேலும் சனியுடைய பார்வை இவையெல்லாம் இருக்கின்ற அமைப்பிலே செவ்வாய் தசையோ செவ்வாய் புத்தியோ அந்தரமோ நடந்து கொண்டிருப்பவர்கள் முருகப்பெருமானை கந்த சஷ்டி கவசத்தை கேட்பது மிக சிறந்த நற்பலன்கள், மாற்றங்கள் ஏற்படும். பெரிய அளவிலே தடைகள் இல்லாத, வேக தடைகள் இல்லாத ஒரு நிலையாகவே உங்களுடைய வெற்றி பாதை அமைத்துக் கொடுக்கக்கூடிய பொறுப்பை திருச்செந்தூர் முருகன் ஏற்றுக்கொள்வார். எனவே சுப்பிரமணிய சுவாமியை ஓம் சரவண பவா என்று சொல்லி வருவதன் மூலம் செவ்வாயால் எந்த விதமான கெடுபலங்கள் ஏற்படாத ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கும். நான் வணங்கும் குருமார்களும் சித்தர்மார்களும், நான் வணங்கும் பார்வதி தேவியும் சிவபெருமானும் இந்த செவ்வாய் பெயர்ச்சியிலே உங்கள் அனைவருக்கும் எல்லா விதமான மேன்மையும் வெற்றியும் சந்தோஷத்தையும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தருவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.